அருளாளர்கள் அருள் பெற்ற தலங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒவ்வொரு வருஷமும் யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் அருள் பெறுவதற்கு உதவுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் thank பண்ணுறது என்னோட வழக்கம். அதன்படி நம்ம ராகவேந்திரரை போய் பார்த்தோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது பாண்டிச்சேரி ஸ்ரீ அரவிந்த ஆசிரமத்துக்கு. குருராயர் எனக்கான இலக்கை காமிச்சார்னா அந்த இலக்கை அடைவதற்கான ஒரு வழியை காமிச்சது ஸ்ரீ அரபிந்தோ. என்னுடைய பாதை பூரண யோக பாதை. ஆன்மீகம் என்பது வாழ்வை துறப்பதன்று, உன் வாழ்வை தெய்வ பரிபூரணமாக செய்து கொள்வது தான் உண்மையான ஆன்மீகம்னு ஸ்ரீ அரபிந்தோ சொல்வார். நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து எனக்கு இவருக்குமான கனெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. எப்போ பார்த்தாலும் இன்னர் வேர்ல்டுக்குள்ளே போகிறது, இல்லைன்னா ராகவேந்திர சுவாமி கிட்ட நிற்கும் போது கூட எனக்குள்ளே போனேன்லாம் சொன்னேன்ல, இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது யாருன்னா யோசிக்கவே மாட்டேன், ஸ்ரீ அரபிந்தோ தான். என்னோட டீனேஜ்லேயே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், நமக்குள்ளே நம்ம எப்படி கனெக்ட் ஆகிறது, நமக்குள்ளே இருக்கிற சைக்கிக்கோட எப்படி கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. நீண்ட நெடுந்தூர பயணம் அதெல்லாம். அதை எப்படியோ அவர் கற்றுக் கொடுத்துட்டாரு, நானும் கற்றுக்கிட்டேன். அதை வச்சுட்டு தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கேன். என்னதான் அவரோட ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட்டாக நான் இருந்திருந்தா கூட எனக்குன்னு தனிப்பட்ட விருப்பம் வரும்பொழுது அந்த விருப்பத்தை எனது குரு ஏற்றுக்கொள்ளாத பொழுது அவரை விட்டுட்டே வெளியே வந்துட்டேன்னா பார்த்துக்கங்க, மோகம். இந்த மோகம்னு ஒன்று ஒரு மனிதனுக்குள் குடிபுகுந்து விட்டால் போதும், இருக்கிற எல்லா கெட்டதும் வந்துடும். மோகம் வந்துட்டால் கோபம் தானாக ஜோடி சேர்ந்து வரும், அதுக்கப்புறம் வெறி வரும், விதண்டவாதம் வரும், இப்படி அதோடைய அடுக்கடுக்கான உறவுகள் எல்லாம் வந்துடும். அந்த மாதிரி தான் மோகம் கொண்டதால் ஸ்ரீ அரபிந்தோ, வள்ளலார், மதர்னு எல்லாரும் விட்டு வெளியே வந்தேன். ஆனாலும் பாருங்க, நம்மளோட நல்வினையின் பயனாக குருராயருடைய அந்த வழிகாட்டுதலால் ஸ்ரீ அரபிந்தோ, மதர், வள்ளலார் எல்லார்கிட்டையும் திருப்பி கனெக்ட் ஆனேன். மந்திராலயம் போயிட்டு வந்த உடனே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ஸ்ரீ அரபிந்தோ மதர்கிட்டயே நான் போனேன். என்னோட குருவான ஸ்ரீ அரபிந்தோவுடைய ஃபோட்டோ முன்னாடி நான் போய் நின்னேன்னு வைங்க, தப்பு பண்ணிட்டு அப்படி யாரோ நம்மளை அருவருக்கத்தக்க பார்வை பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு பார்வையை நான் உணர்வேன். அப்பயே புரிஞ்சுக்குவேன், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிப்பேன். இதே இது ஒரு நல்ல விஷயத்தை போய் பண்ணிட்டு போய் நின்னேன்னு வைங்க, ஒரு ப்ரௌடாக நம்மளை ஒருத்தவங்க பாராட்டினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு பார்வையையும் நான் உணர்வேன். அந்தளவு அவருக்கு எனக்கு மன கனெக்ஷன். குருராயர் எனக்கு காமிச்ச இலக்க முழுவதுமாக புரிஞ்சிட்டு ஸ்ரீ அரபிந்தோ முன்னாடி நிற்கும் பொழுது எது உண்மையானதோ, எது சாஸ்வதமானதோ, எது நித்தியமாக என்னுள் நிலைத்திருக்கக்கூடியதோ, எது என்னை முழுவதுமாக மாற்றக்கூடியதோ, வல்லமை நிறைந்ததோ, அப்பேற்பட்ட ஒன்றை தேடி நான் பயணிக்கிறேன். அந்த பயணத்தில் நீங்கள் கற்றுக் கொடுத்த பூரண யோகத்தை தான் கடைபிடிக்க போகிறேன். அதுக்கு உங்களோட பிளெஸ்ஸிங், உங்களோட ப்ரொடக்ஷன், உங்களோட கைடன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு அவர்கிட்ட போய் நிற்கும் பொழுது அவரிடம் எதை நான் உணர்ந்தேன், எது என்னை அருளை பெறுவதற்கு வழிவகை செஞ்சது, அந்த பாதை எப்பேற்பட்ட விஷயங்கிறத அடுத்த காணொலியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.